எல்லாம் பார்த்தீங்கன்னா 2500 வரும். ஸோ அவங்க ப்ளவுஸுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஸ்லீவ் ரவுண்ட் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம். தென் அவங்க பாடி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி ரோப் இருக்கும். பார்த்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சூட் உங்களுக்கு த்ரீ பீஸ் வந்துடும். வெயிஸ்ட் கோட்டு, பேண்ட்டு, பிளேசர் வந்துடும். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500 வரும். ப்ரைடுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளான லெஹங்காஸுமே கிடைக்கும். தென் இங்கே இருக்கிற மாதிரி உங்களுக்கு கிராண்டாகவுமே கிடைக்கும். சைஸஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லுலேருந்து எஸ்லேருந்து XXL வரைக்குமே கிடைக்கும். இந்த மாதிரி ஒயின் கலர்ஸ் வரும் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. இதே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. இந்த மாதிரி டபுள் சால் லெஹங்காவுமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஷெர்வானிஸ்லாம் பார்த்தீங்கன்னா குரூம்மேட்ஸ் போடுற மாதிரி வரும். பிரதர்ஸ் போடலாம், உங்கள் பிரதர்ஸோ அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் இந்த மாதிரிலாம் சூப்பராக இருக்கும். உங்கள் மாதிரி ட்ரை பண்ணாங்க. 3 லேயர் வரும் உங்களுக்கு. பக்கா Indo western style. So 3 layers வரும். இந்த மாதிரி 3 லேயர்.
ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், welcome to RJ corner. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Rent To Ramp தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வெட்டிங், ரிசப்ஷன், மெஹந்தி, ஹல்தி, ஃபோட்டோஷூட்னு எல்லாத்துக்குமே தேவையான bridal ட்ரெஸ்ஸஸ்ங்க. அதுவும் ஹை ரேட்டில் இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே ஜஸ்ட் 1000 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் விமென்ஸ்க்கு மட்டும் கிடையாதுங்க, மென்ஸுக்கு கூட பிளாசர், ஷெர்வானின்னு எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ரொம்ப ரேட் கொடுத்து ஒரு ட்ரெஸ் எடுத்து அதை வேஸ்ட்டாக கிடக்கிற விட ரெண்ட்டுக்கு இந்த மாதிரி சூப்பராக எடுத்துகிட்டு போகலாம் இல்லையா? ஸோ இது பெஸ்ட் ஆப்ஷன். அண்ட் இந்த ஷாப் எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
ஹாய் மேம், நான் நரேஷ் வந்து. ஸோ Rent To Ramp வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குது, சென்னையில் இருக்குது, மதுரையில் இருக்குது. ஸோ இங்கே பிளேசர் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 1000லேருந்து 4800 வரைக்கும் இருக்குது உங்களுக்கு. ஷேர்வானிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500லேருந்து 4800 வரைக்கும் கிடைக்கும். ஃபுல் சூட் பார்த்தீங்கன்னா 2500லேருந்து 4800 வரைக்கும் கிடைக்கும். தென் பிரிண்டட்ஸ் இருக்குது, ஆரி ஒர்க் வச்ச மாதிரி இருக்குது, கேஷுவல் பிளேசர்ஸ் இருக்குது, பிளைன் சூட்ஸ் இருக்குது, ஃபார்மல் ஈவெண்ட்டுக்கு போகிற மாதிரியும் நம்மக்கிட்ட கிடைக்கும்.
ப்ரோ, எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
1000லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ 1000 ருபீஸ் பிளேசஸ்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா 1000 வரும். ஸோ நான் வியர் பண்ணியிருக்கிறது 1000 பிளேசர் தான். தென் இதுவும் 1000 பிளேசர் தான். தென் இதுவுமே 1000 பிளேசர் தான் உங்களுக்கு. இந்த மாதிரியும் கிடைக்கும். தென் இந்த மாதிரியுமே கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி கலர் பேட்டர்ன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஒன்ஸ் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஐடியா கிடைக்கும்.
மென்ஸுக்கு மட்டும் தான் இருக்குங்களா, உமனுக்கும் இருக்குங்களா?
உமன்ஸுக்கும் இருக்குது மேம். நம்மக்கிட்ட ஃபுல் லெஹங்காஸ் இருக்கும். ஃபுல் ஸ்லீவ் லெஹங்கா இருக்கும், ஆஃப் ஸ்லீவ் லெஹங்கா இருக்கும். ஸோ we cut neck வச்ச மாதிரி ப்ளவுஸ்லேயும் லெஹங்காஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ப்ரைடுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளான லெஹங்காஸுமே கிடைக்கும். தென் இங்கே இருக்கிற மாதிரி உங்களுக்கு கிராண்டாகவுமே கிடைக்கும். சைஸஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லுலேருந்து எஸ்லேருந்து XXL வரைக்குமே கிடைக்கும். ட்ரையல் ரூம் இருக்குது. ஸோ ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு அவங்க மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்களே ஸ்டிச் பண்ணியும் கொடுத்துருவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2500 வரும். ஸோ அவங்க ப்ளவுஸுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஸ்லீவ் ரவுண்ட் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம். தென் அவங்க பாடி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி ரோப் இருக்கும். ஸோ அதை டைட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு சரியாயிடும். அந்த மாதிரி பர்டிகுலரான கலர்ஸுமே இருக்காது. இந்த மாதிரி ஒயின் கலர்ஸ் வரும் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. வெரைட்டியே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. இந்த மாதிரி டபுள் சால் லெஹங்காவுமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுவுமே பார்த்துக்கோங்க.
புக் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் உங்கள் டேட்டுக்கு 2 டே பிஃபோர் நாங்கள் ட்ரை க்ளீன் பண்ணி ஸ்டீம் அயன் பண்ணி பக்காவாக த்ரெட்டன்ஸ்லாம் கட் பண்ணி தான் கொடுப்போம் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சூட் உங்களுக்கு 3 பீஸ் வந்துடும். வெயிஸ்ட் கோட்டு, பேண்ட்டு, பிளேசர் வந்துடும். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500 வரும். இந்த 2500லேயே உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்த ரேஞ்ச் இது பார்த்தீங்கன்னா 2600 வரும் உங்களுக்கு. இதுலேயே நமக்கு 3-4 கலர் ஆப்ஷன்ஸ் வரும் உங்களுக்கு. இந்த கலரில் ஒன்று வரும், தென் இந்த கலர்லேயும் இருக்கும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுலேயுமே வந்துடும் உங்களுக்கு 2600 வரும். இல்லை ஃபுல் செட்டும் வந்துடும் உங்களுக்கு. பிரிண்டட் சூட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2950 வரும். ஸோ இந்த மாதிரியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2950. இது மாதிரியுமே உங்களுக்கு 2950 வரும். தென் இந்த மாதிரியுமே உங்களுக்கு 2950 வரும். எல்லாமே உங்களுக்கு 3 பீஸ் வந்துடும். ஸோ பிளேசர் வந்துடும், வெயிஸ்ட் கோட் வந்துடும், பேண்ட் வந்துடும். இதுக்கு பேராக பேண்ட்டுமே வந்துடும். சூட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3500 வரும். தென் இந்த மாதிரி கிராண்டியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4800 வரும். இந்த மாதிரி ஷெர்வானிஸ்லாம் பார்த்தீங்கன்னா குரூம் மேட்ச் போடுற மாதிரி வரும். பிரதர்ஸ் போடலாம், உங்கள் பிரதர்ஸோ அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் இந்த மாதிரிலாம் சூப்பராக இருக்கும். அவங்க மாதிரி ட்ரை பண்ணாங்க. இதெல்லாம் பிரைட்ஸுமே யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டார்க்கர் ஸ்கின் இருக்கிறவங்க இந்த மாதிரி போட்டாங்கன்னா பிரைட்டாக காமிக்கும், உங்களுக்கு நல்லாயிருக்கும் இது. தென் இதுவுமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு இண்டோ வெஸ்டர்ன் டைப் வரும். ஸோ டபுள் லேயர் வரும் உங்களுக்கு. தென் பேண்ட் வந்துடும் இதோட உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி கலர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷால்ஸ் அண்ட் அக்சசரிஸ்லாம் இது சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு ராஜஸ்தானி ஸ்டைல் இருக்குது பக்காவா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 லேயர் வரும் உங்களுக்கு. பக்கா Indo western style. So 3 layers வரும் இந்த மாதிரி 3 லேயர். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோத்பூரின்னு சொல்லுவாங்க. இது வந்து 2500 வரும். இது 3500 வரும். இதில் நம்மளுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், சூப்பராக இருக்கும்.